ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சனிக்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. மன மகிழ்ச்சியாய் மன ரம்யமாயிருக்க தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை செய்வாராக. நேற்றைய தினம் பைபிள் ஸ்டடியிலே கொடுக்கப்பட்ட வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லி நான் நிச்சயமாய் நம்புகிறேன். இந்த நாளிலே ஒரு வேத பகுதியை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். யோசேப்பின் சரித்திரம் ரொம்ப விசேஷமானது. அவன் தன்னுடைய பெற்றோருக்கு பதினோராவது மகனாக பிறந்தவன். அப்படிப்பட்டதான நிலைமையில அவனை ரொம்ப சீராட்டி வளர்த்தார்கள். ராகேலினுடைய மகனாயிருந்தபடினாலே வெகு நாள் பிள்ளை இல்லாதபடி பெற்றுக்கொண்ட பிள்ளை. அந்த யோசேப்புக்கு நடந்தது என்னவென்று கேட்டால், அவன் சொப்பனம் காண ஆரம்பித்தான். அவன் ஒரு நாள் சொப்பனம் கண்டு அப்பா இடத்துல சொன்னான், அப்பா, அரிக்கட்டுகள் எல்லாம் எனக்கு முன்பாக விழுந்து வணங்குகிறது நான் காண்கிறேன். இன்னொரு நாள் சொன்னான், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன் எல்லாமே எனக்கு முன்னாலே விழுந்து வணங்குறது காண்கிறேன். அப்போ எல்லாரும் அவனை பார்த்து சொப்பனக்காரன், ஆமா எல்லாம் இவங்கிட்ட பின்னால போக போறாங்களாக்கும். அப்பா அம்மா கூட அதை குறித்து யோசிக்க ஆரம்பிச்சாங்க, இப்படி சொப்பனம் கண்டிருக்கிறான் என்று சொல்லி. ஆகினால இந்த சகோதரர்கள் எல்லாம் அவன் என்ன செய்தார்கள் என்று கேட்டால் ரொம்பவும் ஏளனமாய் நடத்த ஆரம்பித்தார்கள். ஒரு நாளிலே அவர்கள் எல்லாரும் போய் கொண்டிருக்கும் பொழுது அப்பா அனுப்புறார், போய் அவங்களுக்கு அப்பமும் எல்லாம் அது கொடுத்துட்டு வாடான்னு சொல்லி பார்த்துட்டு வா எப்படி இருக்காங்கன்னு. இவன் வரும்போது எல்லாரும் கூடி தீர்மானிக்கிறாங்க, இவனை நம்ம கொன்னுடுவோம். ஆனால் அதில் ஒரு சகோதரன் சொன்னா, வேணாம் வேணாம் கொன்னெல்லாம் வேணாம், ஒரு குழியில் அவனை போட்டுருவோம். அப்போ குழியில் போட்டதுக்கு பிற்பாடு, எல்லாரும் போனதுக்கு பிற்பாடு ஒரு சகோதரன் அவனுக்கு வந்து ஒத்தாசை செய்தான். ஆனாலும் என்ன செய்தான் என்று கேட்டால், அந்த வழியாய் வந்த எகிப்திற்கு அவனை விற்று போட்டான். விற்று போட்ட பிற்பாடு அன்றிலிருந்து நடக்கிற காரியங்கள் என்னவென்று கேட்டால், அவன் நினைத்திருந்தது கர்த்தர் நம்மளை சொப்பனக்காரன் உயர்த்த போறாருன்னு சொல்லி செய்திருந்தாங்க. ஆனால் நமக்கு போற இடங்களில் எல்லாம் தீமையா நடக்குது. சகோதரர்கள் எனக்கு தீமை செய்தார்கள், எகிப்தில் வந்து என்னை வாங்கினவர்கள் எனக்கு தீமை செய்தார்கள், போத்திப்பார் வீட்டில் இருக்கும்போது அந்த போத்திப்பாருடைய மனைவி எனக்கு தீங்கு செய்தாள், நான் சொப்பனத்தை விவரித்து சொன்ன என்ற சொ மனுஷன் கூட எனக்கு தீங்கு செய்து சிறைச்சாலையில் இருக்க அனுமதித்து விட்டான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை பார்த்தீர்களானால் கடைசியிலே சகோதரர்கள் எல்லாம் அவனிடத்துல மன்னிப்பு கேட்கத்தக்கதான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் தான் அவன் இதை சொல்லுகிறான், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். Let me tell you this morning, உங்களுக்கு தீமை செய்ய நினைக்கிறவர்கள் ஏராளம் உங்கள் குடும்பத்தில் இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், ஊரில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ, ஓ பிரைஸ் காட். அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்குது, தேவனோ அப்படின்னு சொன்னால் மற்ற எல்லாரும் அங்கங்கே இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் காட்டிலும் என் தேவன் வித்தியாசமானவர். தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி, இப்போ உங்க கண்ணில் நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். உங்களுக்கு எந்த தீங்கு ஏற்பட்டு யார் மூலமாய் வந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு தீமை செய்ய நினைத்தவர்கள் யாரா இருந்தாலும் அவர்களையும் கூட காக்கத்தக்கதாக தேவன் நன்மையாக முடிய பண்ணுவார். ஆகையினால்தான் ரோமர் எட்டு இருபத்தெட்டுல சொல்லியிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கிறது? அன்றியும் அவருடைய நாமத்தினாலே அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெறுகிறது. இந்த நாளிலே நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு என்ன தீமைகள் ஏற்பட்டாலும் அந்த தீமைக்கு பின்னாலே ஒரு பெரும் நன்மை இருக்கிறது. அதற்கு நல்ல சாட்சி யோசேப்பு. ஏனென்று கேட்டால் நம்முடைய தேவனாய கர்த்தர் எல்லாவற்றையும் நன்மையாய் செய்கிறவர். ரோமர் எட்டு இருபத்தெட்டு மனப்பாடமாக பண்ணிக்கொள்ளுங்கள். என்ன சொல்லியிருக்கிறது? அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடைபெறுகிறது. இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இன்றைக்கு நீர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி. உடைய பரிசுத்த நாமத்தில் எங்களை மறைத்து கர்த்தாவே, அந்த நாமத்தில் நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நீர் எங்களுக்காய் குறித்ததை நீர் எங்களுக்குள்ளே நிறைவேற்றுவீர் என்கிற அந்த நிச்சயத்தோடு எங்கள் வாழ்க்கையில முன்னேறி செல்ல சகாயம் பண்ணும். அப்படி செய்கிறதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ மறந்து விடாதீர்கள். எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ வெகுஜன உயிரோടെ காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். யார் உங்களுக்கு என்ன தீமை செய்தாலும் அதை நன்மையாக மாற்றி போகிறார் உங்கள் கர்த்தர். God bless you abundantly again and again and again and again. Amen.